சிறப்பாக கழகத்தினுடைய கொள்கை பாடல்களை பாடிய அருமை தோழர் பொற்சிலியன் அவர்களுக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த கதனாடை அணிவிக்கிறேன்.
மிக்க நன்றி. எங்கள்
மிக்க நன்றி ஐயா. பெருவளப்பூர் சித்தார்த்தன் வந்த பிறகு எங்களுக்கு லால்குடி கழக மார்க்கத்திற்கு மேலும் மேலும் சிறப்பேற்றி மெருகேற்றிக் கொண்டு உணர்ச்சியில் பிறந்தாய் போர் முழக்கம் செய்து கொண்டிருந்த திருவளப்பூர் ஐயா சித்தார்த்தன் அவர்கள் மும்பையிலே பயிர்ந்த போது அவர்களை அந்த அளவுக்கு எங்களுக்கு விளக்கம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை மீண்டும் நாங்கள் பணியிலே செயலாற்ற மென்மேலும் செயலாற்ற ஈரோட்டு கோவில் பிரச்சார கலைக்குழுவின் சார்பிலே வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை பதுங்குகிறவன் காட்டுமிராண்டி. வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. அடிமைப்பட்டு கிடந்த இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பி அடிப்படையிலே கிடந்த பெண்களை எல்லாம் தட்டி கொடுத்து அரசு பதவிகளும் உயர் பதவிகளிலும் அமர வைத்த எங்களுடைய அறிவுலக ஆசான். எந்த வீதியிலே நாய்களும் பன்றிகளும் உலா வரும், ஆனால் மனிதர்கள் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையை தமிழகத்திலே இருந்தது. அப்படி சூழ்நிலையாய் இருந்த இந்த தமிழகத்தை சுதந்திரமாக மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய அந்த மரியாதையை வாங்கி கொடுத்த எங்களுடைய அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளும் வேறு அரசியலிலே அரசியலிலே எங்களுக்கு எங்கள் கொள்கையை பரப்புகின்ற கொள்கை முரசாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆட்சி கட்டிலே அமர்ந்து இன்று வரை திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி தமிழகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியினுடைய தலைமையிலே அன்று வழிகாட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாளும் இந்த ஆண்டு. இரண்டையும் சேர்த்து நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு ஏன் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும், எதற்காக கொண்டாட வேண்டும் என்றால் சிலருக்கு கேள்வி எழும். நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இந்த அளவுக்கு உயர்ந்து உயர் பதவியில் சென்றிருக்கிறது என்றால் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்கள் அரசியல் மூலமாக தந்தை பெரியார் அவர்கள் எந்த பதவியும் இல்லாமல் தன்னுடைய எல்லோருக்கும் வழிகாட்டியாக அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் வழிகாட்டியாக செயல்படத்தக்க செயல்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு நமது பிள்ளைகள் மேலே உயர்த்தப்பட்டு அமர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இருவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுகின்ற இந்த விழா இங்கு தொடங்க இருக்கிறது. இந்த விழாவினுடைய வரவேற்புரை நிகழ்த்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு தோழர் தம்பி வல்லரசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்ததாக இந்த விழாவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்த இருக்கின்ற அருமை தம்பி மாண்புமிகு தோழர் விஜயநாதன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்ததாக எங்களுடைய தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவராக வந்திருக்கின்ற அருமை மகள் மாண்புமிகு நர்மதா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். பெரம்பலூர் மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அருமை தோழர் திரு மாண்புமிகு தங்கராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பெரம்பலூர் நகர தலைவர் ஐயா ஆறுமுக நேரு மாண்புமிகு ஆறுமுக ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுடைய கழகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்கு மதிப்பிற்குரிய ஐயா மாண்புமிகு ஆல்பர்ட் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது.
வருவார் வருவார், வெளியில போயிருக்காங்க.
இப்பொழுது முதல் நிகழ்ச்சியாக வரவேற்பு நிகழ்த்த வரவேற்பு நிகழ்த்த தம்பி வல்லரசன் அவர்களை அழைக்கின்றோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கடவுளை மற மனிதனை நினை, மதம் மனிதனை மிருகமாக்கும்.
இன்னைக்கு எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திசை காட்டும் கருவியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு ஐயா வாழ்த்தியர் அவர்களையும் மரியாதைக்குரிய மாண்புமிகு அருமை அம்மா தெரசா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி.
கடவுளை மற மனிதனை நினை, மதம் மனிதனை மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்ற பெரியாரின் வரிகளிலும், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்ற புரட்சியாளர் அம்பேத்கரின் வரிகளாய் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று காரல் மார்க்சின் வரிகளாய் தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளில் வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தலைமை உரையை ஆற்ற இருக்கின்ற மாணமிகு தோழர் திவ்யநாதன் அவர்களையும், முன்னிலை வகிக்கின்ற தோழர் அருணாச்சலம், மாணமிகு தோழர் முத்துசாமி, மாணமிகு தோழர் பன்னீர்செல்வம், மாணமிகு தோழர் வீரமணி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சிறப்பு உரை ஆற்ற இருக்கின்ற நர்மதா அவர்களையும் மானமிகு தோழர் ஆல்பர்ட் அவர்களையும், தோழர் அங்கமுத்து அவர்களையும், மானமிகு தோழர் தனிமலர் செல்வன் அவர்களையும், தோழர் அன்புராஜ் அவர்களையும், தோழர் அறிவழகன் அவர்களையும், தோழர் திவ்ய திவ்யரசன் அவர்களையும், தோழர் தர்மராஜ் அவர்களையும், தோழர் தங்கரா தங்கராசு அவர்களையும், மானமிகு தோழர் மணிவண்ணன் அவர்களையும், மானமிகு தோழர் பாலச்சந்திரன் அவர்களையும், மானமிகு தோழர் பெல் ஆறுமுகம் அவர்களையும், மானமிகு தோழர் வால்டர் அவர்களையும், மானமிகு தோழர் சித்தார்த்தன் அவர்களையும், மானமிகு தோழர் வான்மொழி வள்ளல் அவர்களையும், மானமிகு தோழர் செல்வி அன்புராஜ் அவர்களையும், மானமிகு தோழர் ஆசை தம்பி அவர்களையும், மானமிகு தோழர் முத்துசாமி அவர்களையும், மானமிகு தோழர் அக்ரி ஆறுமுகம் அவர்களையும், மானமிகு தோழர் விஜயேந்திரன் அவர்களையும், மானமிகு தோழர் நடராஜன் அவர்களையும், மானமிகு தோழர் தமிழ் தமிழ்சுடர் அவர்களையும், அனைவரையும் துறையின் சார்பாகவும் எமது சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி உரையாற்றியிருக்கின்ற தோழர் கௌதம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். பெருவளப்பூரில் பெரியாரின் கொள்கைகளை என்றும் நாம் நிலைநாட்டுவோம் என்று உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி தோழர்.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி தருமாறு நமது தம்பி மாண்புமிகு திவ்யநாத் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அதனை நான் வழிமொழிகிறேன்.
அடுத்தபடியாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக எங்களுடைய அன்பு அம்மையார் தெரசா அவர்களை இரண்டு ஒரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். கருஞ்சட்டை தோழர்களுக்கும் கிராம முக்கியஸ்தர்களுக்கும் காவல் காவல் பணியாளர்களுக்கும் இந்த ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் பொறுப்பாளர் அவர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு சகோதரி அவர்கள் நர்மதா அவர்கள் இந்த கிராமத்தில் வந்து நமக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எடுத்து கூறுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களை மிக வெகு தூரம் நமது ஊரில் நமது பக்கத்தில் அவரை நாம் சந்திப்போம் என்று நினைக்கவில்லை. காரணம், அவர்கள் விஜய் டிவியில் ஒரு கருத்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்த பொழுது அவர்கள் உரையாற்றினார்கள். அப்பொழுது நினைத்தேன், பரவாயில்லையே, நம்ம இயக்கத்துக்கார பொண்ணு விஜய் டிவியில கூட பேச விடுறாங்களே, நம்ம ஐயாவுடைய கருத்தெல்லாம் அழகாக எடுத்து உரைக்கிறாங்க அப்படின்னு பெருமையா தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப நம்ம பக்கத்திலேயே வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்ம இயக்க தோழர்கள் நமது குழந்தைகளை தந்தை பெரியாருடைய கருத்தை சிறு பருவத்திலிருந்தே அவர்களுக்கு ஊட்டி வளர்க்க வேண்டும். தந்தை பெரியாருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவர் எந்த வகையிலும் தாழ்ந்தோ அல்லது எவரிடமும் பணிந்தோ நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை பெரியாருடைய கருத்து ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிய வேண்டும். சுயமரியாதை, நல்ல ஒழுக்கம், சிக்கனம், அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு தன்னால் முடிந்த எந்தெந்த அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு அறிவு தேவையோ அந்த வகையில் அவர்கள் ஒரு படி உயர்ந்தே இருப்பார்கள். தந்தை பெரியாருடைய கருத்தை ஏற்றுக்கொண்ட குழந்தைகள் எந்த இடத்திலையும் அவர் நூ நூறு பேரில் ஒரு கருப்பு சட்டை வீரனாக இருந்தால் அவருக்கு தனி மரியாதை உண்டு. காரணம், அவன் ஏற்றுக்கொண்ட கொள்கை அது மாதிரி. தந்தை பெரியாருடைய கொள்கை மனிதாபிமானம் இருக்கும், மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். எந்த இடத்திலையும் தன் கருத்தை ஆழமாக எடுத்து கூறுவதற்கு தைரியம் உள்ளவனாக இருப்பான். தந்தை பெரியாருடைய பணி சாதாரணமான பணி அல்ல. இன்றைக்கு நமக்கு இந்த கிராமத்தில் இப்பொழுது மீட்டிங் போட்டு பேசிக்கொண்டிருக்கும் போது எத்தனை வசதிகள், மின்சார வசதி, மைக் வசதி, ஊர் பெரியவருடைய ஒத்துழைப்பு இத்தனையும் கிடைத்து தந்தை பெரியாருடைய கருத்தை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தந்தை பெரியாருடைய இயக்கம் பரவி கொண்டிருந்த பொழுது அவருக்கு எந்த வசதி கிடைத்திருக்கும், எந்த வாய்ப்பு கிடைத்திருக்கும், ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அவருடைய இந்த பணியானது எவ்வளவு கரடு முரடான பணி. அந்த க கரடுமுரடான பணியை தொடர்ந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தந்தை பெரியார் அந்த கருத்தை எடுத்து மக்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருந்தார். அவருக்கு கிடைத்த வெகுமானம் பல வகையில் அவருக்கு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதை எல்லாமே அவர் தன் தோளில் போட்டுக்கொண்டு யாருக்கும் பயப்படாமல் எந்த அரசாங்கத்துக்கு இவர் வழிகாட்டியாகத்தான் இருந்தார் ஒழிய எந்த அரசாங்கத்திலும் பணிந்து போகவே இல்லை. கருத்தை தான் மற்ற மாறி வந்த தலைவர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சீர்திருத்தி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் மானமும் அறிவோடும் இருக்கிறார்கள். காரணம், பழைய பழைய நிலை இல்லை. பழைய நிலையை நினைத்து பார்த்தால் கிட்டத்தட்ட எண்பது வயது எழுபது வயதுக்கு முதிர்ந்தவர்களுக்கு தெரியும் அந்த காலத்தில் எப்படி இருந்தது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் இன்றைக்கு மாற்று கருத்து மட்டுமல்ல, அடி அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நிலை இல்லை. மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய ஒரு அளவுக்காவது அவர்கள் உள் மனதிலே மற்ற கருத்துக்கள் இருந்தாலும், ஆனால் யாரையும் மரியாதை இல்லாம பேசுவதற்கு அஞ்சுகிறார்கள். எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த காலத்தில் என்ன நடந்தது, எப்படி மக்களுக்கு அவமானம் கிடைத்தது, அவனை எப்படியெல்லாம் நடத்தினார்கள். இன்றைக்கு கலெக்டர் அவர்கள் கோயிலிலே சென்று வழிபடுவதற்கு அதிகாரத்தோடு எல்லாரும் சந்தோஷமாக கோயிலுக்குள்ள போகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இன்றைக்கு கலெக்டரே அவர்களை உள்ளே அனுப்பி வைக்கிறார், எந்த எதிர்ப்பும் இல்லை. ஏனால் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் எல்லாமே புரிந்து கொண்டார்கள். நான் தான் உயர்ந்தவன் என்ற தலக்கணத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டார்கள். அதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியாருடைய கருத்து. மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும், அவனுக்கு நல்ல அறிவு வேண்டும். அந்த நல்ல அறிவு கொடுக்கவில்லை முன்னோர்கள். கைகட்டி கூலி வேலை செய்து அவர்களை பணி அவர்களை மடமையிலேயே வளர்த்து வந்தார்கள். இன்றைக்கு அந்த குழந்தைகளிடத்திலே நாம் அதை எடுத்து கூறவே முடியாது. இன்றைக்கு இருக்கிற குழந்தைகளை எல்லாம் சிறப்பாக அந்த அளவுக்கு அரசாங்கமும் அவர்களுக்கு படிப்புக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ, என்ன சட்டத்தால் அவர்களுக்கு முறையாக எதுவும் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து கைதட்டி பாராட்டி அவருக்கு உணவு, உடை எல்லாமே கொடுத்து இன்னைக்கு எல்லா மக்களையும் படிக்க வைக்கிறார்கள். இதற்கெல்லாம் தந்தை பெரியாருடைய பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொருவரும் சமமாக இருக்கும், உனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதை எனக்கும் கொடு என்றுதான் தந்தை பெரியார் கேட்டார். நீ என்ன விரும்புகிறாயோ அதை எனக்கும் கொடு என்றுதான் பெரியார் கேட்டார். உனக்கு என்ன தகுதி இருக்குதோ அது எனக்கும் இருக்கிறது என்று கேட்டார். அவர் சொன்ன கருத்தில் இன்னி அளவும் யாரும் மறுக்க முடியாத கருத்தை தான் தள்ளாத வயதிலும் இந்த இந்தியா முழுவதும் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் சென்று கருத்தை பரப்பினார். அந்த கருத்தை ஐயா ஆசிரியர் அவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு பணியாற்றி வருகிறார்கள். கருப்பு சட்டை தோழர்களுக்கு அவர்களுடைய பணியே தந்தை பெரியாரை யார் என்றைக்கு அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள், அவர் ஒரு வீரனாகவும் மானமும் அறிவுள்ள ஒரு மனிதனாகவும் இருக்கிறார். காரணம் தந்தை பெரியார் அவர்களுக்கு புகுத்திய கருத்து அந்த மாதிரி. எவ்வளவுதான் அவர்கள் வயதானாலும் அந்த கூட்டம் என்று சொன்னாலே கிளம்பி விடுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியாததும் அல்ல, தந்தை பெரியார் கருத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாதவரும் அல்ல.
எவ்வளவுதான் இருந்தாலும் ஆனால் அந்த கூட்டத்தை நடத்தி அந்த ஊர் மக்களிடத்தில் நம்மளால் முடிந்த ஒரு கருத்து பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களுடைய கை காசை செலவு செய்து இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்து, ஒரு சின்ன கிராமமா இருந்தாலும் அதில் தந்தை பெரியாரை பற்றி பேச வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களிடத்திலே அவர் கருத்து போய் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வேறு எதுவும் அவர்களுக்கு இதில் இந்த இதனால் அவர்கள் எந்த பலனும் அறிய அடைய போவதில்லை. ஆனால் நம் மக்கள், நம் ஊர் மக்களிடம் தந்தை பெரியாருடைய கருத்தை தெரியப்படுத்த வேண்டும். அதுதான் அவர்களுடைய பணி. தயவு செய்து இன்றைய தலைமுறை தலைமுறையினர் தந்தை பெரியாருடைய கருத்தை, அவருடைய கருத்துள்ள புக்க புத்தகங்களை வாங்கி அதிகமாக உங்கள் வீட்டு பிள்ளைகளிடத்திலே கொடுத்து படிக்க சொல்லுங்கள். அவர்கள் அறிவில் சிறந்த மனிதனாக வாழ்வார், அதில் எந்த தயக்கமும் இல்லை. மற்ற இயக்கங்கள் நம் இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் இது கட்சி கூட்டமோ கட்சிக்காரர்கள் அல்ல, கருத்து பரிமாறுகின்ற கூட்டம். ஆயினாலே தந்தை பெரியாருடைய கருத்தை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பெற்றோராகிய நீங்கள் கட்டாயம் எடுத்து கூறி அவர்களை வளர்க்க வேண்டும். அவருடைய புஸ்தகங்களை எல்லாம் வாங்கி படிப்பதற்கு பெரியோர்கள் உதவி செய்யுங்கள். உங்கள் குழந்தைகள் சிறப்பாக இருப்பார்கள். நல்ல சூழ்நிலையில் வாழ்வதற்கு இன்றைக்கு தந்தை பெரியாருடைய இயக்கத்தில் இருப்பவர்களை கை நீட்டி சொல்லலாம். காரணம், அவர்கள் எதிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களை ஊருக்கு பத்து பேர் இருந்தாலும் அந்த ஊருக்கு நல்லதுதான் செய்வார்கள், நல்லதுதான் நினைப்பார்கள். காரணம், அவர்கள் எல்லாத்தையும் சகோதரர்களாக நினைக்கக்கூடியவர்கள் தந்தை பெரியாருடைய இயக்க தொண்டர்கள். அதனாலே அவர்களுடைய இயக்க தொண்டு மென்மேலும் வளர வேண்டும். அவர்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைத்து தந்தை பெரியாருடைய கருத்தை ஒவ்வொரு குடும்பமாக சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய பணியாக இருக்க வேண்டும் கூறி, நானும் ஒரு காலத்தில் கோயிலுக்கெல்லாம் போனவங்க தான். சின்ன வயசுல போனோம். என் பெற்றோர்கள் எங்களுக்கு அது என்னன்னு கூட தெரியாது. இன்றைக்கு தந்தை பெரியாருடைய சில இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போய் எங்க நடந்தாலும் அங்க வீட்டுல அழைச்சி போவாங்க. அதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கிட்டோம். அதனால ஒண்ணும் நஷ்டம் இல்லை நமக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். அந்த பிரச்சனைகள்ல நம்ம மீண்டு வந்தாலே போதும், அவ்வளவு இருக்கு எல்லாத்துக்கும். இருந்தாலும் தந்தை பெரியாருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நிச்சயம் தூசியாக தட்டிவிட முடியும். காரணம், தெளிந்த அறிவு, தெளிந்த சிந்தனை நமக்கு கிடைக்கும்.
மக்கள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையிலேயே அவர்கள் சுமையை நிறையாக சுமத்தி கொள்கிறார்கள். ஒரு தவறாத திருவிழா, ஒரு தவறாத தேவையில்லாத செலவு, கோயில்ல போய் அங்க நிறைய செலவு பண்றாங்க. அது இல்லாம மந்திரம், மாயம், பில்லி சூனியம்னு ஏமாறுறாங்க. உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போறதை விட்டுட்டு எங்கேயோ போய் மந்திரிக்கவெல்லாம் போறாங்க. அதனால அவங்க வியாதியை முத்த விட்டுக்கிறாங்களோ ஒழிய கஷ்டப்படுறாங்க. இப்படி பல பிரச்சனைகள்ல நம்ம சிக்கி தவிக்கிறோம். அதுக்கு ஒரே ஒரே மருந்து தந்தை பெரியாருடைய கருத்து தான். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு கேக்குறேன். நாங்க எங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, வர முடியல, திடீர்னு போயிட்டு வரலாம் நாங்க, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.